தற்போது ஆடும் ஆட்டத்தில் மேட்டுப்பட்டி மூன்று வெற்றி புள்ளிகளும் கோமனாம்பட்டி புள்ளிக்கான முயற்சி.
Point one Mettupatti. தம்பி கொஞ்சம் அங்கிட்டு தள்ளியோட உட்காருங்கய்யா, இங்கிட்டு உட்காராம.
அண்ணே, இந்த வடக்கு பக்கம் கிழக்கு பக்கமெல்லாம் மரத்துல உட்காந்துருக்கீங்க, தயவு செய்து கீழே இறங்குங்க. மரம் சும்மாதான் ஊண்டி வச்சிருக்கு.
அண்ணே என்று முடிஞ்சு இனி எந்த டீமும் என்ட்ரு பண்ண மாட்டோம்.
கடைசி மூன்றே நிமிடம். இரு அணி வீரர்கள் கவனத்திற்கு லாஸ்ட் த்ரீ மினிட். அண்ணே, பிளேயரை கையில வச்சுக்கணே.
கையில கையில வைங்கண்ணே. அண்ணே இந்த குறவன்குளம், கள்ளந்திரி, ரெட்டியவட்டி ஏ, ஐயாவட்டி, அறுபத்தாறு மேட்டுப்பட்டி இந்த சாப்பாடு டோக்கன் வந்து வாங்கிட்டு போயிருங்கண்ணே.
வேணும்டா அஞ்சு நிமிஷம் வேணும்டா உடனே வந்துருங்க. அஞ்சு அஞ்சு ரைடு வேணும்னா லேட் ஆகுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அண்ணே, இனி வர எல்லா டீமுக்குமே ஒரே அஞ்சு தானே. லேட் பண்ணாம உடனே வந்தா அஞ்சு நிமிஷம், இல்ல அஞ்சு ரைடு வேணும்னா லேட்டா வாங்க, அதனால தப்பே இல்ல. இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணி பி கே பி பால விநாயகர் கருத்தலக்கம்பட்டி புதூர் அணியினரும், அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய பட்டத்தரிசி அம்மன் ரெட்டியவட்டி ரெண்டு டீம் கிரவுண்ட் பக்கத்துல வந்துருங்கப்பா, ரெடியாகி. அதற்கு அடுத்தபடியாக எம்எம்எஸ் கபடி குழு மஞ்சம்பட்டி அணியினரும், அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய சந்தோஷ் பிரெண்ட்ஸ் கிளப் சத்திரப்பட்டி ரெண்டு டீமும் ரெடியா இருந்துக்காங்கப்பா.
கடைசி நான்கு நிமிடம். இரு அணி வீரர்கள் கவனத்திற்கு.